கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, தவக்காலம் மூன்றாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளிலே நாம் தாய் திருச்சபையோடு இணைந்து ஆண்டவரின் பிறப்பின் அறிவிப்பு என்னும் விழாவை கொண்டாடுகின்றோம். இன்றைய விழாவானது உலகளாவிய அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் மிக முக்கியமான ஒரு விழா. ஏனென்று சொன்னால், நாம் கொண்டிருக்கின்ற விசுவாசத்தின் அடித்தளமாக இருப்பது இன்றைய பெருவிழாதான். அதாவது நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து கன்னி மரியாவின் திரு வயிற்றிலே உருவெடுத்து இந்த முழு உலகத்தையும் மீட்பதற்காக பாடுகள் பட்டு சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் நொறுக்கப்பட்டார். நமக்காக அவர் உயிர்த்தெழுந்து வாழ்வு உண்டு என எண்பித்தார் என்ற விசுவாசத்திற்கு அடித்தளம்தான் இந்த விழா. ஏனென்று சொன்னால், இன்றைய நாளிலேதான் நம் ஆண்டவர் தம்முடைய ஒரே பேறான மகனை இந்த உலகத்திற்கு பிறக்க செய்வதற்கு, அனுப்புவதற்கு அன்னை மரியா என்ற ஒரு பெண்ணை தெரிவு செய்கின்றார். இந்த அன்னை மரியா யாருடைய பிள்ளை என்று சொன்னால், ஜோவாக்கிம் மற்றும் அன்னம்மாள் தம்பதியரின் ஒரே ஒரு குழந்தையாக இவள் இருக்கின்றார். இவள் தாய்மையை அடைய இருக்கின்ற இந்த செய்தியை இன்றைய நாளிலே கடவுள் தம்முடைய திருத்தூதர்கள் மூலமாக அறிவிக்கின்றார். அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார் என்றார். ஆம், அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, ஆண்டவருடைய பிறப்பின் அறிவிப்பானது இன்று மரியாவின் காதுகளிலே விழுந்த போது அன்னை மரியா கலங்கி நின்றார். ஏனென்றால் அவர் திருமணமாகாத ஒரு கன்னி பெண்ணாக இருக்கிறார். யோசேப்பு என்பவருக்கு மன ஒப்பந்தம் மட்டும் செய்யப்பட்டவராக இருக்கின்றார். எனவே அன்னை மரியாவுக்கு வானதூதர் தோன்றி இறைவனுடைய வார்த்தைகளையும் அவர் கொண்டிருந்த மீட்பு திட்டத்தையும் சொல்லுகின்ற போது அவை அனைத்திற்கும் செவிசாய்த்து விசுவசித்து தன்னுடைய உள்ளத்தில் ஏற்று நம்பி இது ஆண்டவர் எனக்கு கூறிய வார்த்தைகள் என்று சொல்லி அவர், நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். இதுவே இந்த மீட்பு வரலாற்றின் மிக முக்கியமான தருணமாக மாறியது. எனவேதான் உலகளாவிய கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் இந்த மீட்பின் செய்தி, இந்த ஆண்டவரின் பிறப்பின் அறிவிப்பு மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது. அன்னை மரியா இறைவனின் தாயாக பிரகடனப்படுத்தப்படுகின்ற ஒரு நாளாக இருக்கிறது. அன்னை மரியாவுடைய பரிந்துரையை கேட்போம். அதற்கு நாம் தேர்ந்து தெளிவோம். ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை எடுப்போம். உறுதியான செயலை நாம் செய்வோம். நம்மை வைக்கும் நம்பிக்கையின் பயணிகளாக புறப்படுவோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை பெற்றுத் தருகிற நல்ல நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.